Hello viewers, welcome to beabook. இன்றைய தினமும் திருக்குறள் பகுதியில வாய்மை அதிகாரத்திலிருந்து ஐந்து குறள்கள், அதற்கான பொருளை விரிவா பார்க்கலாம். இந்த வாய்மை அதிகாரம் திருக்குறள்ல முப்பதாவது அதிகாரமா இருக்கக்கூடியது. இது அறத்துப்பாலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல தமிழ் பாட பகுதியில பகுதி ஆக்கு கீழே கொடுத்திருக்கக்கூடிய அந்த திருக்குறள்ல இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருப்பாங்க. அதுல ஒரு அதிகாரம் தான் இந்த வாய்மை அதிகாரம். சோ அதனால சிலபஸ்ல கொடுத்திருக்கிறதுனால இந்த அதிகாரத்துக்கு நீங்க அதிக கவனம் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஓகேங்களா? சோ அதனால தெளிவா பாருங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு கொடுக்குறேன். முதல் குறள், வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல் அப்படின்றாங்க. அதாவது வாய்மைன்னு சொல்லக்கூடிய பண்பு யாதெனின், யாது அப்படின்னு, யாது என்றால் யாதொன்றும், யாதொன்றும் அப்படின்னா எந்த ஒரு வகையிலும், தீமை இல்லாத, தீமை இல்லாத அப்படின்னா தீங்கு இல்லாத, தீங்கு தராத சொற்களை சொல்லல் அப்படின்றாங்க. அதாவது வாய்மை என போட போற்றப்படக்கூடிய பண்பு எதுவெனில் அது மற்றவருக்கு எந்த ஒரு வகையிலும் தீங்கு தராத சொற்களை பேசுதல் தான் வாய்மை அப்படின்றாங்க. ஓகேங்களா? இரண்டாவது குறள், பொய்யும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் அப்படின்றாங்க. பொய்யும் வாய்மை இடத்த, நம்ம பெரியவர்கள்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், ஒரு ஆ பொய் சொல்லி கூட ஒரு நல்லது செஞ்சிடலாம் அப்படிம்பாங்க. சோ அந்த இடத்துல அந்த பொய்ங்கிறது உண்மையா மாறிடுமா? சோ அதான் இந்த குறள்ல கொடுத்திருக்காங்க, பொய்யும் வாய்மை இடத்த. சோ ஒரு பொய்யை கூட வாய்மையோட இடத்தில் வைத்து போற்றத்தக்கதுதான். எப்பொழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா புரை தீர்ந்த, புரை அப்படின்னா என்னன்னா குற்றம், தீர்ந்த அப்படின்னா குற்றம் இல்லாத அப்படின்னு அர்த்தம், குற்றமற்ற, தீர்ந்த அப்படின்னா குற்றம் நீங்கிய அப்படின்னு கூட பொருள் கொள்ளலாம். சோ அதான், சோ குற்றம் இல்லாத நன்மையை பயக்கும் எனின், ஒரு நன்மையை வந்து கொடுக்கும் அப்படின்னா, ஒரு குற்றம் இல்லாத ஒரு நன்மையை ஒருவருக்கு கொடுக்கும் அப்படின்னா அந்த இடத்துல பொய் கூட என்னன்னா வாய்மைக்கு சமம்தான் அப்படின்றாங்க. அந்த பொய்யும் வாய்மையாகவே கருதப்படும். வாய்மைக்கு என்ன சிறப்பு இருக்கோ அதுவே அந்த பொய்யுக்கும் கருதப்படும் அப்படின்றாங்க. அதான் பிறருக்கு குற்றமற்ற நன்மையை தருமாயின், எந்த ஒரு குற்றமும் இல்லாத ஒரு நன்மையை பிறருக்கு தருமாயின் பொய்யும் உண்மையாக கருதப்படும். ஒரு ஒரு சில நேரங்கள்ல அந்த பொய்யை கூட உண்மையோடு வைத்து போற்றத்தக்கதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மூன்றாவது குறள், தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும். அதாவது தன் நெஞ்சு அறிவது அப்படின்னா நம்மளுக்கே தெரியும், நம்ம ஒரு விஷயத்துல பொய் சொல்றோமா உண்மையை சொல்றோமா அப்படிங்கிறது உங்க முன்னாடி இருக்கவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் ஒரு விஷயத்துல நீங்க உண்மையை பேசுறீங்களா இல்ல பொய்ய பேசுறீங்களா அப்படின்னு. சோ அதுதான் தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க, அதாவது தன் நெஞ்சத்துக்கு அறிந்து பொய் சொல்லக்கூடாது. பொய்யற்க அப்படின்னா பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு அர்த்தம். தன் நெஞ்சறிந்து பொய் சொல்லக்கூடாது.
பொய்த்தப்பின், ஒருவேளை அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா, பொய்த்தப்பின் அப்படின்னா அந்த மாதிரி பொய் கூறிட்டீங்க அப்படின்னா தன் நெஞ்சே தன்னை சுடும். உங்களுடைய நெஞ்சே வந்து என்ன பண்ணிடும், உங்களை வருத்தும் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா ஐயோ பொய் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஒரு குற்ற உணர்ச்சி நம்மளுக்குள்ள இருக்கும். அது வெளியில தெரியலனா கூட உள்ளுக்குள்ள இருக்கும். சோ இந்த வாய்மையை பொறுத்த வரைக்கும் நம்ம உண்மையை பேசுறோமா பொய் பேசுறோமா அப்படிங்கிறது நம்மளுடைய உள்ளத்திற்கு நல்லா தெரியும். சோ மனசாட்சியோட சொல்லு அப்படின்னு சொல்லி இந்த வேர்டை அடிக்கடி கேட்போம். அதுக்கான காரணம் என்னன்னா, ஒருவர் உண்மை பேசுகிறோமா இல்ல பொய் பேசுகிறோமாங்கிறது அந்த பர்சனுடைய மனசாட்சிக்கு தெரியும். சோ அதுதான். சோ தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க, அதாவது தன் நெஞ்சு அறிந்து பொய் சொல்லக்கூடாது, தன்னுடைய உள்ளம் அறிந்து நமக்கு தெரிஞ்சு பொய் சொல்லக்கூடாது. அப்படி சொல்லிட்டா தன் நெஞ்சே தன்னை சுடும். சுடும்னா வருத்தும் அப்படின்னு அர்த்தம். தன்னுடைய நெஞ்சமே தன்னை வருத்தும் அப்படிங்கறதான் இந்த குறளுக்கான பொருள். அதாவது தன் நெஞ்சம் அறிந்து பொய் கூறக்கூடாது, கூறின் தன் நெஞ்சே தன்னை வருத்தும். ஓகேங்களா? நான்காவது குறள், உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் அப்படின்றாங்க. ஒழுகின் அப்படின்னா என்னன்னா நடக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு வரைமுறையை பின்பற்றி நடத்தலை தான் ஒழுகு ஒழுகுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின், உள்ளத்தால் அப்படின்னா நம்மளுடைய மனசுக்கு அறிஞ்சு பொய் சொல்லாம நடந்துட்டோம் அப்படின்னா, பொய்யாது அப்படின்னா பொய் சொல்லாமல் நடப்போம் என்றால், நடப்போமானால் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய உள்ளத்தில் எல்லாம் நாம் இடம் பிடித்து விடுவோம், எல்லாருடைய உள்ளத்திலும் இருப்பவராக இருப்போம் அப்படின்றாங்க. அதான் ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய்யில்லாமல் நடப்பவன் ஆனால் அத்தகையவன் அவனை இந்த உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவன் ஆவான். சோதான் சோ நம்மளுடைய மனசறிஞ்சு எந்த ஒரு பொய்யும் சொல்லாம பொய் இல்லாமல் வாழுறோம் அப்படின்னா நம்மள வந்து இந்த உலகத்தில் உள்ள இருக்கக்கூடிய மக்களுடைய நெஞ்சில் எல்லாம் குடிகொண்டு இருப்போம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? இன்றைய தினமும் திருக்குறள் பகுதியுடைய ஐந்தாவது குறள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனதொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரினும் தலை அப்படின்றாங்க. அதாவது மனதொடு அப்படின்னா மனசார, மனசோடு பொருந்தி, வாய்மை மொழியின், மொழியும்னா பேசுறது அப்படின்னு அர்த்தம். சோ மனசார உண்மைய பேசுனீங்க அப்படின்னா தவத்தோடு தானமும் செய்வாரினும் தலை, தலைனா சிறந்தது அப்படின்னு அர்த்தம். தவத்தோடு அப்படின்னா தவம் செய்பவர்களையும் தானம் செய்பவர்களையும் விட சிறந்தது. அதாவது நீங்க உண்மையா அதாவது வாய்மை மட்டுமே பேசுனீங்கனாவே மனசோடு பொருந்தி, அதாவது உங்களுடைய உள்ளத்திற்கு தெரியும் நீங்கள் பொய் பேசுகிறீர்களா இல்ல உண்மை பேசுகிறீர்களான்னு. சோ அந்த மாதிரி அந்த உங்களுடைய உள்ளம் அறிந்து எந்த ஒரு பொய்யும் சொல்லாமல் வாய்மையே பேசுபவனாயின் அப்படிப்பட்டவன் அந்த தவம் செய்யக்கூடிய முனிவர்களை காட்டிலும் அந்த தானம் செய்யக்கூடிய வள்ளல்களை காட்டிலும் சிறந்தவன், உயர்ந்தவன் அப்படின்றான். ஓகேங்களா? மனதோடு பொருந்திய வாய்மை பேசுபவன் தானம் தவம் செய்கிறவர்களை காட்டிலும் உயர்ந்தவனாக கருதப்படுவான் அப்படின்றாங்க. இதுதான் இந்த ஐந்து குறள்களுக்கான விளக்கம். நாளைய தினமும் திருக்குறள் பகுதியில மீதி இருக்கக்கூடிய ஐந்து குறள்களுக்கான பொருளை பார்க்கலாம். இந்த முதல் ஐந்து குறள்கள்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வீடியோல கொடுக்குறேன்.
இதே மாதிரி உங்களுக்கு தமிழ் பாடப்பகுதியில பகுதி ஆல கொடுத்திருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல பகுதி ஆல இருக்கக்கூடிய இலக்கிய பகுதிகள் டாபிக் வைஸ் வந்து வீடியோ கிளாஸஸ் அப்லோட் பண்ணிருக்கோம் நம்மளுடைய சேனல்ல. உங்களுக்கு அது பயன்பெறும் வகையில நாங்க உருவாக்கி இருக்கோம். அதாவது இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் படிக்கும் பொழுது புரியாது. சோ அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடியது, அதாவது உங்களுக்கு ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய இலக்கியத்தை படிச்சு காட்டிட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பொருள்களை அப்படியே சொல்லாம அந்த இலக்கியத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடல்ல இருக்கக்கூடிய அந்த பாடலுடைய ஒவ்வொரு வரியிலும் இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்குமான பொருளையும் தெளிவா விளக்கி கூறியிருக்கும். சோ அந்த மாதிரி நீங்க படிச்சீங்க அப்படின்னா அந்த பாடலுக்கான முழு பொருளையும் படிக்கும் பொழுதே தெரிஞ்சுக்கலாம். சோ உங்களுக்கு ஒருவேளை தேர்வுல வந்து ஒரு பாடல் வரிகளை கொடுத்து இது எந்த நூல்னு கேட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாடல் வரிகளை படிக்கும் பொழுதே அது எந்த கதையில வரும் அப்படிங்கறத தெரிஞ்சிடும். சோ அப்ப அந்த நூலை ஈஸியா வந்து ஆன்சர் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாம அந்த நூலுடைய ஆசிரியர் பற்றி கேட்டா கூட ஈஸியா சொல்லிடலாம். அடுத்தது அந்த பாடல் வரிகளை கொடுத்து அதுல ஒரு பொருள் கேட்டா கூட உங்களால ஈஸியா சொல்லிடலாம். இந்த மூன்று வகையான கேள்விகளும் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சில கேட்கக்கூடியதுதான். சோ அதற்கு உதவும் வகையில இந்த இலக்கிய பகுதிகள் எல்லாத்துக்கும் வீடியோ கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அது நம்ம சேனலுடைய பொதுத்தமிழ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும். இந்த தினமும் திருக்குறள் பகுதியில திருக்குறள் மட்டும் இருக்கும். பொதுத்தமிழ்ங்கிற பிளேலிஸ்ட்ல உங்களுக்கு பகுதி ஆள இருக்கக்கூடிய இலக்கிய பகுதிகளுக்கான விளக்கங்கள் இருக்கும். இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இலக்கிய பகுதிகள் நியூ புக்ல எங்க கவர் ஆயிருக்கு, ஓல்டு புக்ல எங்க கவர் ஆயிருக்கு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கொடுத்திருப்போம். அதாவது இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சீரா புராணம் வந்து ஓல்டு புக்ல எங்க கவர் ஆயிருக்கு, அதுல கொடுத்திருக்கக்கூடிய பாடலுடைய பொருள் என்ன, சீரா புராணம் நியூ புக்ல எங்க கவர் ஆயிருக்கு, அதுல கொடுத்திருக்கக்கூடிய பாடல் என்ன. சோ இந்த மாதிரி டீட்டெயில்டா நியூ புக் ஓல்டு புக் அப்படின்னு சொல்லி ரெண்டையுமே சேர்த்து கவர் பண்ணி கொடுத்திருக்கோம். அந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயன்பெறும் வகையில தான் இருக்கும் நான் நம்புறேன். சோ அதை செக் பண்ணி பாருங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? For more videos, stay tuned with Be A Book. Thank you.